ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஏழாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? புலமனு மலர் மிசை மலர்மகள் புணரிய நிலமகள் என இன மகளிர்கள் இவருடும் வலமனு படையுடை மணிவணர் நிதிகுவை கலமனு கணபுரம் அடிகள் தம் இடமே. புலமனு மலர் மிசை மலர்மகள் புணரிய நிலமகள் என இன மகளிர்கள் இவருடும் வலமனு படைகுடை மணிவணர் நிதிகுவை கலமனு கணபுரம் அடிகள் தம் இடமே. கலமனு கணபுரம் அடிகள் தம் இடமே. அர்த்தம் பண்ணிக்கிற போது நம்ம இப்படி ஆரம்பிக்கிறோம். நிதிகுவை கலம். நிதிகுவைனா நிதி குவையல்கள் இருக்கிற கப்பல்கள். அணு கலமனுன்னா அப்படி அப்படி இருக்கிற கப்பல்கள் அருகாமையில் இருக்கிற க கண் திருக்கண்ணபுரம். அது பக்கத்தில் சமுத்திரம் இருக்குது. அதனால் இன்னும் அர்த்தம் பண்ணிக்கணுன்னா நிதி குவையல்கள் சேர்ந்த பல மரக்கலங்கள் இல்லை கப்பல்கள் உள்ள கடலின் அருகாமையில் இருக்கிற திருக்கண்ணபுரம்னு முழுசாக அர்த்தம் பண்ணிக்கலாம். நிதிகுவை கலமனு கணபுரம் அர்த்தம் ஆகிட்டு உங்களுக்கு. சமுத்திரம் பக் பக்கத்தில் இருக்குது. அந்த சமுத்திரத்தில் நிறைய மரக்கலங்கள் கப்பல்கள் இருக்குது. அந்த கப்பல்களில் நிதி குவியல்கள் இருக்கின்றன. அதான் பொதுவான அர்த்தம். இப்போ மேற்கொண்டு பார்ப்போம். புலமனு மலர் மிசை மலர் மகள். புலமனு புலன்னா நம்முடைய புலன்கள், ஐம்புலன்கள். இந்த ஐந்து புலன்களையும் வசீக வசீகரிக்கக்கூடிய வசீகரிக்கக்கூடிய ஈர்க்கக்கூடிய அழகோடு இருக்கிறாள் லக்ஷ்மி. இந்த ஐந்து புலன்களின் ஐந்து புலன்களையும் ஈர்க்கக்கூடிய வசீகரிக்கக்கூடிய தன்பால் ஈர்க்கக்கூடிய அழகை உடைய மலர் மிசை மலர் மகள், தாமரை மலர் மேல் விற்றிருக்கும் பெரிய பிராட்டி லக்ஷ்மி பிராட்டி. அந்த புலமனுன்னா நம்முடைய புலன்களை வசீகரிக்கக்கூடிய புணரிய அவளோடு சேர்ந்து நிலமகள் என இன மகளிர்கள். நிலமகள் பூமி பிராட்டி, அந்த இடத்துல மலர் மகள், அப்புறம் நிலமகள். ஸ்ரீதேவி பூதேவின்னு நம்ம சொல்லிடுறோம். அதை தான் சொல்கிறார் இப்படி நிலமகள் என இன மகளிர்கள் இவரோடும் என இவ்வாறாக இன மகளிர்கள் உயர்ந்த பெண்கள், தன்னுடைய குணத்தினாலும் உயர் தன்னுடைய குணம் மற்ற மற்ற பண்புகளாலும் உயர்ந்த இரண்டு மகளிர்கள் இவரோடும். இவர்கள் பட்டமகிழ்ச்சிகள் பெருமாளுக்கு எல்லா ஊர்லேயும் இருப்பார். ஸ்ரீதேவி பூதேவி இவரோடும் இருக்கிறார் அந்த சுவாமி இருக்கிறார் அவர். அப்புறம் வலமனு படை உடை, வலமனு படை உடை, தன்னுடைய வலக்கரத்தில் எப்பொழுதும் வெற்றி தரக்கூடிய சக்கராயுதத்தை உடையவர் வலமனு. புரியுதா? இல்லை நீங்கள் ஒன்றும் எக்ஸ்ட்ரா அர்த்தம் பண்ணிக்கணுன்னா வலம்னா வலம்னா வலிமைன்னு வச்சுட்டு வலிமை முக்கி வலிமை வலிமை மிக்க பஞ்சாயுதங்களை தன்னுடைய தன்னோடு வைத்து கொண்டிருப்பவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். வலக்கைன்னு வச்சுட்டா சக்கராயுதத்தை ஒண்டி தான் சொல்ல முடியும். வலமனுன்னா இந்த மாதிரி வலம் மிக்க பஞ்சாயுதங்களை தனது படையாக கொண்டவன். புரிஞ்சுதா? சங்கு சக்கரம், சங்கு சக்கரம், வில், வாள், கதை என்கிற ஐந்து ஆயுதங்களையும் தனக்கு படையாக உடையவன் அவன். அவன் மணிவணர், மணி போன்ற நிறத்தை உடையவர். மணிவண்ணர்னு இருக்கணும். இந்த பாசுரங்களை இந்த மாதிரி ஒத்தெழுத்தெல்லாம் எடுத்துடுறார் திருமங்கையாழ்வார். மணிவணர் அவர், அப்படிப்பட்ட அடிகள் நம்முடைய சுவாமியின் இடம்தான் இந்த மாதிரியாக நிதிகுவியல்களோடு கூடிய கப்பல்கள் இருக்கிற சமுத்திரத்தின் அருகே இருக்கிற திருக்கண்ணபுரம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? புலமனு மலர் மிசை மலர் மகள் புணரிய நிலமகள் என இன மகளிர்கள் இவருடும் வலமனு படையுடை மணிவணர் நிதி குவை கலமனு கண் கணபுரம் அடிகள் நம் இடமே, அடிகள் தம் இடமே. கலமனு கணபுரம் அடிகள் தம் இடமே. இந்த இடத்துல எல்லாத்துலேயுமே புலன் மண்ணு அப்படின்னு இருக்கும், அப்புறம் வலம் மண்ணு அப்படின்னு இருக்கும், களம் மண்ணு அப்படின்னு இருக்கும். இந்த பதிய இந்த பாசுரத்தை இப்படி இந்த என்ன சொல்கிறது இந்த சீரில் எழுதணுங்கிறதுக்கோசரம் இப்படி வலமனு புலமனு கலமனுன்னு எழுதிட்டான்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.